இந்த முறை நீங்க தனிச்சு தான் வந்தா தேர்தலை சந்திக்க போறீங்களா?
பாஜகவுடன் கூட்டணி வைப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman பதிலளித்துள்ளார்.
தேர்தல் வரக்கூடிய சூழல்ல இந்த மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கே.
தேர்தல் நடந்து கொண்டிருந்தாலும் வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்க ஐயா பாரிவேந்தர் கூப்பிட்டா நான் போவேன். அதே மாதிரி அவர் கூட அவர் கூப்பிட்டு யார் வந்தாலும் அதை பத்தி நான்
இந்த முறை நீங்க தனிச்சு தான் வந்தா தேர்தலை சந்திக்க போறீங்களா?
கொஞ்சம் இருங்க, இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கா தேர்தலுக்கு, கொஞ்சம் பொறுத்துருங்களேன்.
இல்ல, நிலைப்பாடு எப்பயுமே உறுதியான நிலைப்பாடுல இருப்பீங்க.
அத ரொம்ப சோர்ந்துட்டேன். 1,00,000 தடவை சொல்ல முடியாதுல்ல. வேட்பாளரை அறிவிச்சிட்டேன்னு எழுதுறீங்க, அப்புறம் கூட்டி வேட்பாளர் கேள்வி கேளுங்க, ஒரு தர்ம நியாயப்படி கேள்வி கேளுங்க.
அண்ணனும் நானும் ஒண்ணுதாங்கிறாரு.
அதுல நானும் அவரும் ஒரே ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், தமிழர்கள்ங்கிற அடிப்படையில் அவர் பேசுறாரு.
அது மட்டும்தான் கரெக்ட்.
அவர் இந்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவர் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்கிறேன்றாரு, நான் தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவை பார்க்கிறேன்றேன். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நான் அவர் சொல்ற கோட்பாடு, நான் சொல்ற கோட்பாடு அம்மாவுக்கு மகன், அப்புறம் அத்தைக்கு மருமகன். என் தம்பி சொல்றது அத்தைக்கு மருமகன், அப்புறம் அம்மாவுக்கு மகன். அது ரெண்டுக்கு தூரம் இருக்குல்ல, விளங்கிக்கணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.